Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டுங்க. அதாவது வேட்டையன் படத்தோடைய அந்த கதை கரு என்னவா இருக்க போகுது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே அந்த டீசர் பார்க்கும்போது ஓரளவுக்கு நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதுலேயும் குறிப்பாக ஒரு சில அந்த டிக்கெட் புக்கிங் வெப்சைட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வெளிநாட்டிலலாம் இப்போ டிக்கெட் புக்கிங் ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த இடத்துல அந்த படத்தோடைய கதை கரு என்னன்றது அந்த வெப்சைட்ல போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதன்படி பார்க்கும்போது ரஜினி சார் வந்து ஒரு போலீஸ் அதிகாரியாக இருக்கிறாரு. ஒரு அன்எக்ஸ்பெக்டட் ஈவெண்ட்ஸ்லாம் நடக்குது என்கவுண்டர் பண்ணும்போது அவருடைய லைஃப்பில். அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தர் வந்து அக்யூஸ்டுன்னு சொல்லி சஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ஒரு நபர் பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து அதில் ஏதோ ஒரு பிரச்சனையாக அவர் இறந்துடுறாரு. அதுக்கப்புறமேட்டா இவருக்கும் இவருடைய மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளான அமிதாப் பச்சன் அவர்களுக்கும் நடக்கக்கூடிய அந்த கான்ஃப்ளிக்ட், அந்த பிரச்சனைகள், அதில் இருக்கக்கூடிய சில விஷயங்கள், அதில் ரஜினி சாருக்கு இருக்கக்கூடிய அந்த கிரைம் இன்வெஸ்டிகேஷன்லேருந்து அவர் எப்படி வந்து அங்கேயும் தப்பிச்சு வராரு, அதுக்கப்புறமேட்டா அவர் எடுக்கக்கூடிய நடவடிக்கைலாம் என்னன்னு சொல்றது தான் அந்த ஆக்ஷன் பேக்டு சோஷியல் ட்ராமா கலந்து இந்த படம் இருக்கிறதாக அதில் வந்து சொல்கிறாங்க. ஒரே வரியில் சொல்லணும்னாக்கா, a tale of one man's fight against a world where justice is a rare commodity அப்படின்ற மாதிரி இங்கே இதில் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு சப்ஜெக்டை தான் வந்து எடுத்திருக்காரு ரஜினி சார் இந்த படத்தில். அதை தான் அனிருத் அவர்களும் அங்கே மேடையிலே பேசியிருப்பார். இது வந்து ரொம்ப ரேர் ரஜினி சார் இந்த மாதிரி படம் நடிக்கிறதுலாம் அப்படின்ற மாதிரி அவர் வந்து பேசியிருப்பாரு. அது நம்மளால பார்க்க முடியுது. அது ரஜினி சார் அந்த படத்துல ஒரு டைலாக்கே சொல்லிருப்பாரு, அந்த என்கவுண்டர்னா என்ன, எதுக்காக செய்யறோம், அது வந்து ஜஸ்ட் இதுக்காக பயமுறுத்துறதுக்காக இல்லை அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருப்பாரு. நல்லா நீங்க பாருங்க. இப்போ இன்னைக்கு காலையில ஒரு ஃபிளாஷ் நியூஸ் நம்ம எல்லா டிவிலையும் போட ஆரம்பிச்சிட்டோம், எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலையும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்த ஒரு கொலை வழக்கு, அது வந்து இந்திய அரசியலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருந்தது. இந்திய லெவலில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய கட்சி, அந்த கட்சியோட தலைவர்கள் எல்லாருமே இங்க சென்னைக்கு வந்திருந்தாங்க. அந்த ரவுடியோடைய விஷயம், அந்த பின்னணியில் இருக்கக்கூடிய விஷயம், அந்த கட்சியோடைய இந்த மாநில தலைவர், இதுக்கு மேல உங்களுக்கு சொல்ல வேணும்னு அவசியம் கிடையாது. அந்த வழக்கோட விஷயத்துல பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு காலையில ஒரு என்கவுண்டர் நடந்திருக்கு தமிழ்நாட்டுல சென்னையில. ஸோ இந்த நேரத்துல ரஜினி சாரோட இந்த படத்தோடைய வசனம், இந்த படத்தோட டீசர் இதெல்லாம் வந்து சிங்காகவே இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாலையும் சரி, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலையும் சரி, அரசியல் வட்டாரத்துலையும் சரி, இந்த படம் ஒரு பெரிய விவாத பொருளாகவே மாறிடுச்சுன்னு தான் சொல்லணும். ஸோ என்ன விஷயம், உங்களுக்கு எந்த அளவுக்கு இதோடைய சீரியஸ்னஸ் உங்களுக்கு தெரியுது? இந்த படத்தோடைய கதைக்கரு ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகுது பேன் இந்தியா லெவலில். இது வந்து விளையாட்டு கிடையாது, கண்டிப்பாக அது ஒரு பெரிய சீரியஸான ஒரு இஷ்யூ தான் இந்த படம் பேச போகுது எனக்கு நல்லாவே தெரியுது. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.